Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து இள புகழேந்தி அண்ணன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்கம்மா.
அண்ணா, இன்னைக்கு சிஎம் வந்துட்டு தாளமுத்து நடராஜன் அவர்களுடைய நினைவாலயத்தை திறந்து வச்சிருக்காங்க. தாளமுத்து நடராஜன் யாரு? இன்று வந்து அது நினைவாலயம் வந்து புனரமைக்கப்பட்டதை இன்னைக்கு திறந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே பெரியார் காலத்துல அதுக்கு வந்து நினைவாலயம் கட்டியிருக்காங்க. தாளமுத்து நடராஜன் யாரு, என்ன, அவங்களுடைய வரலாறு பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
அதாவது ஜனவரி இருபத்தைந்து வீர வணக்க நாள்.
ஆமா,
உலகத்திலேயே மொழிக்காக தீக்குளித்தவர்கள் தங்கள் உயிரை தமிழர்களுடைய மிகச்சிறந்த அளவிற்கான போர்க்குளத்தின் உச்சக்கட்டமாக உலகம் பார்த்து வியந்து போனது இந்த சம்பவங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் தொடங்கப்பட்ட இந்தி திணிப்பு. அந்த இந்தி திணிப்பு என்பது தொடங்கப்படுகின்ற பொழுது யாருடைய பேச்சை கேட்டு, யாருடைய உரைகளை கேட்டு தமிழ் உணர்வாளர்களாக வெகு வேகமாக வீரர்களாக தமிழ் இளைஞர்கள் உருவானார்கள்ன்றதையும் நம்ம நினைக்கணும். ஏன்னா இன்னைய காலத்துக்கு சொல்லணும். முப்பத்தி எட்டுல ராஜகோபாலாச்சாரியார் அவர்கள் ஆளுநராகவும் வந்து அப்ப அவருடைய வேலையெல்லாம் செய்யும் பொழுது அதை மிக தெளிவாக படம் பிடித்து காட்டியது தந்தை பெரியார். இன்னைக்கு அவரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிற நம்மளுடைய கழிவு நீர் குப்பைகளுக்காக நம்ம எதுக்காக சொல்றோம்னா, இதை மற்றவங்க அதை கேட்டுக்கிட்டு இருக்க கூடாதுன்றதுக்காக மற்றவங்களுக்காக சொல்றோம். அன்னைக்கு ஐயா கரெக்டா சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? மிஸ்டர் ராஜாஜி ராஜகோபாலாச்சாரி, ராஜகோபாலாச்சாரியார் இந்தி படிக்க சொல்றாருன்னு நினைக்காதீங்க. இந்தியை படிப்பதற்காக மட்டும் அவர் இதை செய்யல. அதை தொடர்ந்து சமஸ்கிருத திணிப்பு, சமஸ்கிருத கல்வியை கட்டாயமாக்குவதற்காக இந்த வேலையில இறங்கியிருக்கிறார்கள். அதனுடைய நோக்கம் என்னன்னா, எதிர்காலத்தில் எல்லா இடங்களிலும் சமஸ்கிருதம் வந்தால் backward class, most backward class, S C, S T, சூத்திரர்கள், பார்ப்பனர்கள் அல்லாத அத்துணை பேருக்கும் அரசு வேலையும் கிடையாது, கல்வியும் கிடையாது. அதை பல்வேறு விதமாக பகுத்து பிரித்து தூக்கி போடுவார்கள். இதுக்கு பிளான் பண்ணி தான் இந்த கல்வியை ராஜகோபாலாச்சாரி ஆரம்பிக்க பார்க்கிறாருன்னு ஐயா ஓங்கி அடிச்சார். அதனுடைய உண்மையான தன்மை அது வந்து பெரியார் அப்படிதாங்க சொல்லுவாரு, பெரியார் இப்படிதாங்க சொல்லுவாருன்னு இவனை மாதிரி சில பேர் கத்துனதும் உண்டு. அதே நேரத்துல அன்றைக்கே ஒரு கல்லூரி விழாவில கலந்துக்கும் பொழுது ராஜகோபாலாச்சாரியார் தெளிவா சொன்னார், இப்ப படிச்சீங்கன்னா பிறகு சமஸ்கிருதத்தையும் படிக்கலாம் அப்படின்னாரு. பிறகுதான் மிக பெரும் போராட்டங்களின் தொடக்கம். அப்புறம் நாற்பத்தி எட்டு, அது அப்படி தொடர்ந்து இந்தி திணிப்பு எப்பொழுது நடந்துகிட்டே இருக்கு.
இன்னைக்கு வரைக்கும் நடக்குது இந்தி திணிப்பு.
இப்பொழுது கூட இந்தி திணிப்பை வந்து தலைமறைவாக ரகசியமாக செய்து பார்க்கிற கூட்டம் உட்கார்ந்துருக்கு. ஒரேடியா நேரடியாக அன்னைக்கு செய்து அடிபட்டு போனவர்கள் அல்ல, இவனுங்க தந்திரசாலிகளாக ரகசிய வேலைகளை செஞ்சு பார்க்கிறானுங்க. ஆனா இன்னைக்கு அவனுங்களால் எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு நாம ஓங்கி அடிக்கிறோம். நம்முடைய தலைவர் முதல்வர் அவர்கள் விரட்டி அடிக்கிறார். நாம இது எதுக்கு சொல்ல, தாளமுத்துரலால் சென்னையிலே நடைபெற்ற மாபெரும் போராட்டம், சென்னையிலே நடைபெற்ற போராட்டத்தில் கைது செய்யப்படுகிறார்கள். கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கின்ற பொழுது உடல்நலம் குன்றி இறந்து போகின்ற ஒரு நிலை. அதை கூட விமர்சனம் செய்து பேசினார்கள் ராஜகோபாலாச்சாரி கூட்டம். அப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு தாளமுத்து நடராசன் என்ற அந்த பெயர், அந்த பெயரினுடைய உச்சரிப்பே திராவிட இயக்கம்.
முதல்ல நடராசன் தானே இறந்தாரு.
நடராசன் இறந்தாரு, தாளமுத்து அடுத்து தாளமுத்து.
ஆஹ்
இப்போ நம்ம திராவிட இயக்கம் அந்த பெயர்களை சொல்கிறது. அதை முதல்ல இந்த இங்க இருக்கிற இந்த எச்சக்கலைக்கு சொல்லணும். கத்துறானே லூசு, அந்த லூசுக்கு சொல்லணும், ஏய், தமிழுக்காக போராடி உயிர் நீத்த தியாக மறவர்களின் பெயர்களை உலகத்திற்கு அறிவிப்பது மட்டுமல்ல, அந்த நாளையே ஒரு பெரும் நாளாகவும் அவர்களுக்கு நினைவிடங்களை உருவாக்கி அவர்களுக்கான அடையாளங்களை தமிழ் உள்ளவரை தமிழன் உள்ளவரை அவர்களுடைய பெயர் நிலைக்க செய்ததும் திராவிட இயக்கம் தான். இந்த இயக்கத்தின் சார்பாக தாளமுத்து நடராசன் இன்னைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் தெளிவாக அது குறித்தான தன்னுடைய உணர்வை வெளிப்படுத்துகிறார்.
உம்
இன்னைக்கு போய் அதை மறுபடியும் புதுப்பிக்கிறார். அதற்கான பணிகளை செய்கின்ற பொழுது நினைச்சு பார்க்கணும். இன்னைக்கு இருக்கிற இளைஞனுக்கு அந்த வேகம் வரும். அதுக்குத்தான் இந்த நிகழ்வுகள். இன்னும் கூட பாத்தீங்கன்னா கீழப்பழுவூர் சின்னசாமி எல்லாம் முதல் எடுத்த உடனே தீக்குளித்து இறந்து போனவர்.
ஆமா.
இப்படி அடிப்படையிலேயே ஒவ்வொன்றாக வந்து கொண்டு இருக்கின்ற பொழுது நாற்பதற்கும் மேற்பட்டவர்கள் மறைந்து போக, மறைந்து போனாலும் கூட என் மொழிக்காக, மொழி என்பது இனம், இந்த இனத்திற்காக, இந்த இனம் தலைகுனிய கூடாது என்பதற்கு தங்கள் உயிரை தியாகம் செய்த அந்த வீர மறவர்களுக்குத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறிலிருந்து வீர வணக்க நாள். அறுபத்தி ஐந்துல இவர்கள் சென்னையில் நடைபெற்ற, தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்ற மாணவர்களின் போராட்டம், அதனுடைய வெளிப்பாடு. நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் இறந்து போகின்ற நிலை, ஆங்காங்கு துப்பாக்கி சூடு, எல்லாமே தொட்டு பார்த்தது டெல்லியில உட்கார்ந்துகிட்டு. டெல்லியில உட்கார்ந்து கொண்டிருப்பவர்களே நீங்க நினைக்கணும், இன்னைக்கு வெளிப்படையாக பாஜக ஆர் எஸ் எஸ் என்பவர்கள் அன்றைக்கும் தேசிய கட்சியின் உள்ளே புகுந்து கொண்டு செய்த வேலை இது. பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் போர்க்களங்களிலே போராட்டங்களின் உச்சக்கட்டமாக வந்த பிறகு இந்தி பேசாத மாநில மக்கள் விரும்புகிற வரை ஆங்கிலமே மொழியாக நீடி அலுவல் மொழியாக நீடிக்கும் அப்படின்னு நேரு அவர்கள் சொல்றாங்க. அதையும் நாம இந்த நேரத்துல குறிப்பிடணும். அப்படி சொல்ல வைத்ததும் திராவிட இயக்கம் தான். ஆக எல்லா வகையிலும் இந்த வீரப்போர் புரிந்த அந்த மறவர்களுக்கு எல்லா விதத்திலையும் சிறந்த ஒரு மரியாதையும் பெரு ஒரு பெருமையும் கொடுத்தது திமுகவும் திராவிட கழகமும் திராவிட இயக்க தலைவர்களும் திராவிட இயக்க தலைவர்களோடு இணைந்து நின்ற தமிழறிஞர்கள். அதையும் நம்ம சும்மா சொல்லக்கூடாது. எல்லாரும் இருந்தாங்க. எல்லாரும் இருந்து எல்லோரும் செய்த அந்த பெருமைக்குரிய ஒரு நிலை இன்றைக்கும் தொடர்கிறது. அதுதான் முக்கியம். இன்னைக்கும் தொடர்கிறதுனா நீ ரகசியமாக மேல உட்கார்ந்துகிட்டு காவி கூட்டம், ஆர் எஸ் எஸ் கூட்டம், ஏதேதோ ரகசிய வேலைகளை செய்து பார்த்தாலும் கூட இங்கு திராவிட இயக்கம் விழிப்போடு இருக்கிறது. அதனால இன்னைக்கும் உன்னால செய்ய முடியாம அடிச்சு விரட்டுறோம். அதை நினைவுபடுத்துறதுக்கு தான் இன்னைக்கு நம்மளுடைய முதல்வர் இந்த பணியை செய்கிறார்.
சரிங்கண்ணா. நேத்து வந்துட்டு திடீர்னு ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டாரு. ஏதோ ஒரு அறிக்கை வெளியிட்டோன்னு சொல்லிட்டு ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்துட்டு தமிழர்கள் தான் இரும்பை பயன்படுத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழருடைய பெருமைய உலகுக்கு அவர் வந்து பறைசாற்றி இருக்கிறாரு. அது குறித்து சொல்லுங்கண்ணா.
அது தமிழர்கள் பயன்படுத்திய அந்த பொருட்கள், அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த நிலைகள், கீழடி அகழ்வாராய்ச்சியிலேயே கிடைத்திருக்கிற அந்த பொருள்களை எல்லாத்தையும் பார்க்கின்ற போது இரும்புக்கள், அந்த இரும்பு பொருட்களும் எல்லாம் தாது பொருட்களாக அன்றைக்கு எல்லாமே குறிப்பிடப்பட்டன. அப்படி குறிப்பிடப்பட்ட அந்த பொருட்களில் எத்தனை ஆண்டு காலம் அதை எடுத்து பார்க்கிற ஆய்வு, அசந்து போறாங்க, அயர்ந்து போகிறார்கள். எங்குமே இப்படி இல்லைன்னா என்ன தெரியுது அதிலிருந்து? நம்ம முதல்வர் எந்த அளவிற்கு பெருமையோடு கம்பீரத்தோடு சொல்றார். அந்த கம்பீரத்திற்கு காரணம் எங்க இனம், அது நம்முடைய இனம்.
இந்திய வரலாற்றை வரலாற்றை தமிழகத்திலிருந்து எழுதுங்கிறாரு.
இந்திய வரலாற்றை தமிழகத்தில் இருந்து எழுதுங்கள் என்கின்ற பொழுது இன்னொன்று இருக்கிறது, உலக வரலாற்றில் தமிழனுடைய உயர்ந்த இடம். தமிழர்கள் என்பவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. எழுத்தாலும் எண்ணத்தாலும் இலக்கணத்தாலும் இலக்கியத்தாலும் படைப்புகளாலும் மொழியாலும் தொன்மை வாய்ந்தவர்கள்னு எல்லா இடங்களிலேயும் பதிவு செய்துகிட்டு வரோம். அதே நேரத்துல அவர்கள் அறிவியல் ரீதியாக, இன்னைய அறிவியல் வந்து இப்படி இருக்கு, அன்றைய அறிவியல் உலகம் தெரிஞ்சு கொள்ளாதது, உலகத்துக்கே புரியாத நேரத்துல இரும்பு, தாது பொருட்கள், அதிலிருந்து தயாரிக்கின்ற பொருட்கள் ஆச்சரியப்பட்டு போகிறார்கள். எப்படி இதை செய்தார்கள், இப்படிப்பட்ட ஆய்வுகளுக்கு என்ன அடிப்படை காரணம் என்கின்ற பொழுது அவர்கள் எல்லா வகையிலும் சிந்தனை உள்ளவர்கள், சிந்திப்பவர்கள். சும்மா இந்த கதை, அதுக்கு பிறகு ஆரியம் நுழைந்து கதைகள் கட்டுவது, வேற வேடிக்கை காட்டுவதெல்லாம் செஞ்சிருக்கலாம். ஆனால் அதற்கும் முன்பாக, ஆரியத்தின் நுழைவிற்கு முன்பாக இந்த மண்ணில் பிறந்த திராவிட மரபினத்தை சார்ந்த தமிழர்கள். தமிழர்கள்னா இன்னொரு பெருமையை நம்ம சொல்லணும். மற்ற இதெல்லாம் வந்து எங்கேயுமே இருக்க முடியாது. பெண்களுக்கு உரிய இடம் கொடுத்த தமிழர்கள்.
ஆமா,
நாற்பத்தி ரெண்டு பெண்பார் புலவர்கள் இந்த தமிழ்நாட்டுல இருந்திருக்காங்கன்னா அசந்து போறான் எல்லாம்.
சங்க காலத்திலேயே.
ஆஹ் ஔவையாருடைய அதற்கு தலைமையாக ஔவையார சொல்றாங்கல்ல, ஔவையார் அவர்களுடைய காலத்திலிருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா அறம் செய்ய விரும்புவிலிருந்து ஆறுவது சினத்திலிருந்து
ஆமா ஆமா. அதற்கு இடைப்பட்ட காலத்துலதான் பெண்களுக்கு உரிமை போயிடுச்சுங்களா?
அதுதான் ஆரியம்.
ஆஹ்
நல்லா எப்ப வருதுன்றது புரியுதா? இப்ப நல்ல தமிழினம் தமிழ் மக்கள் எல்லாரும் ஒன்றாக இருக்காங்க, இவங்களும் படிக்கிறாங்க, இவங்களும் எழுதுறாங்க, எல்லா கவிதைகள் புலவர்கள் புலமையோடு இருக்கிற இந்த நாட்டுல வந்து சேர்ந்தது ஆரிய கூட்டம்.
ஆஹ்
சாமிகளையும் பூமிகளையும் கடவுள்களையும் கற்பித்தார்கள். கடவுளை கற்பித்த அந்த நம்பிக்கையை அதிகப்படுத்தி வர்ணாசிரம சனாதன கொள்கையை உள்ளே வைத்து அதிகார பீடத்திலேயும் அமைச்சர்களாக மிகப்பெரிய அளவிற்கு அரசர்களோடு இணைந்து நின்று பிரிச்சாங்க. பிறப்பால் வேதம் பாட்டு, இது உன் விதின்னா, இது உன் தலையில எழுதுன்னா. இன்னைக்கும் ஆர் எஸ் எஸ் கூட்டத்தினுடைய தலைமையாக இருக்கக்கூடிய மோகன் பகவத் உட்பட எல்லாரும் என்ன சொல்றாங்க? ஏங்க அவங்களாம் அப்படின்னா, ஆமா அது அவங்க விதி, அவன் தலையில எழுதியிருக்கிறத போய் நீ எப்படியா மாத்த முடியும் அப்படி என்று கேட்டுக்கொண்டு நடக்கின்ற கோளாறுகளுக்கும் குளறுபடிகளுக்கும் அதை சொல்றான்.
உம்
மகா கும்பாபிஷேகத்துல இத்தனை கோடி பேர் வந்துட்டாங்க, இத்தனை பேர் கூட்ட நெரிசல செத்து போனாங்க, செத்து போனாங்களா ஐயோ அதெல்லாம் ஒண்ணு இல்லை. கடவுள் வந்து பிரம்மன் அவரை அழிச்சுக்கிட்டார், பிரம்மன் அவங்க தலையில இட்டார் சாதாரணமா சொல்றான். இப்படிப்பட்ட இந்த மூட நம்பிக்கை வளர்ப்புக்காரர்களால் மீண்டும் ஒரு பின்னடைவு. அந்த பின்னடைவு திராவிட இயக்கம் வந்தவுடன்
மீண்டும் வந்து
இதை தான் நீங்க பார்க்கணும். ஆக அந்த அளவிற்கு வரலாற்று பேருண்மைகள் இதன் உள்ள புதைந்திருக்கிறது. இந்த புதையல் இன்றைக்கு கிடைத்திருக்கிறது. முத்தமிழறிஞரினுடைய அந்த நினைவுகளோடு நம்முடைய முதல்வர் மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் பெருமையாக உலகத்திற்கு எடுத்து சொல்லியிருக்கிறார். அது ஒரு மிகச் சிறந்த ஒரு பாராட்டிற்குரிய ஒன்று. இன்னமும் அவர் காலத்தில் தமிழ் கொடி உலகின் உயர இடத்திலே பறக்கப் போகிறது, நம்ம பார்க்க.
சரிங்கண்ணா. ம- மம்தா பானர்ஜி மேற்கு வங்க முதலமைச்சர், அவங்க இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து யாசகம் கேட்கல, எங்க உரிமையை தான் கேக்குறோம். ஆஹ் நிதி கொடுக்க நிதி கொடுக்கறத பத்தி ஒன்றிய அரசாங்கத்தை பத்தி கண்டிச்சு பேசியிருக்காங்க. அது குறித்து சொல்லுங்கண்ணா.
ஆமா, மம்தா வந்து மம்தா பானர்ஜி வந்து வெஸ்ட் பெங்கால் சிஎம் ஆக இருந்து மிக கடுமையாக இப்படிப்பட்ட நெறியுள்ள ஒரு நியாயமான வாதத்தை பல முறை எடுத்து வைக்கிறார். தமிழ்நாட்டில எப்படி நம்முடைய தலைவருக்கு நம்முடைய முதல்வருக்கு தொல்லைகள் கொடுக்கிறானுங்களோ, மூவாயிரத்தி எழுநூறு கோடி கேட்டா அதுல ஒரு பைசா கூட இதுவரையில் கொடுக்காம மாநிலங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த ஒதுக்கீட்டு தொகையை கொடுத்துட்டு பேசாம இருக்கிறான் பேரிடருக்கு. அதுவேதான் அங்கேயும் இங்க ஜிஎஸ்டியில நம்ம மக்களின் வரி பணத்தை கலெக்ஷன் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டிய அந்த பர்சன்டேஜ் அளவை குறைச்சி தமிழ்நாட்டிற்கு மிக குறைவாக இப்பொழுது கூட நம்ம பார்த்தோம், ஒரு பத்து பதினஞ்சு நாட்களுக்குள்ளாக.
ம். பாரதிய ஜனதா ஆளாத மாநிலங்கள்லாம் அந்த மாதிரி பண்றாங்களாண்ணா?
யூபிக்கு ஆமா, அதான் தெரியுது இல்ல, யூபிக்கு அறுபதுல இருந்து எழுபது சதவீதம்னுவான், தமிழ்நாட்டுக்கு முப்பதுன்னுவான், இருபத்தஞ்சுன்னுவான். அதே தான் வெஸ்ட் பெங்காலையும் வச்சிருக்கிறான். ஆக இன்னைக்கு முதல்வர் அவர்கள் ஒரு கடிதம் எழுதினாங்க இல்லையா?
ம்.
எந்த முதல்வர்களுக்கு?
தமிழ்நாடு முதல்வருங்களா? நம்
நம்முடைய தலைவர் எழுதிய கடிதம். நம்முடைய முதல்வர் பிஜேபியால் பாதிக்கப்படுகின்ற மாநிலங்கள் எல்லாத்துக்கும் எழுதினார்.
ம்.
எல்லா மாநிலங்களுக்கும் இதற்கு நீங்கள் எதிர்குரல் கொடுத்தாக வேண்டும், ஒன்றுபடுவோம், ஒன்றுபட்டு எழுதுங்கள் அப்படின்னு கொடுக்கிறார். ஒன்றிய அரசாங்கத்தை கண்டிச்சு, அந்த ஒன்றிய அரசாங்கத்தை கண்டிச்சு நாம எல்லாரும் ஒன்றுபட்டு உழை செய்தாக வேண்டும், குரல் கொடுக்கணும் போது அதுல வெஸ்ட் பெங்கால் அவங்க மம்தா வந்து அவங்களும் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால வரவேற்கிறோம்.
ஆமா, நம்ம சிஎம் கோரிக்கை ஏற்று கூட கேரளா முதல்வர் வந்துட்டு இந்த யூஜிசி அறிக்கைக்கு கண்டன தீர்மானம் போட்டிருக்காங்க.
ஆமா, பல்கலைக்கழகங்கள் எல்லாவற்றையுமே ஆர் எஸ் எஸ் கல்விக்கூடமாக மாற்ற முடிவு செய்து விட்டான். அதான் அதனுடைய அடிப்படை.
ம்.
யூஜிசினா வேற ஒன்றும் கிடையாது, அது பல்கலை நல்வகை நல்வகைப்படுத்தக்கூடிய ஒரு நிறுவனம்ன்ற மாதிரி அதுக்கு பேர். ஆனால் இவர்கள் ஆர் எஸ் எஸ் காரர்களை உள்ள போடுறது எவனாவது என்னைக்காவது எங்கேயாவது கேள்விப்பட முடியுமா? பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக வருபவர்களுக்கு கல்வி தகுதி தேவையில்லை. இது எதுக்காக அந்த வார்த்தை? அதை முதல்ல அமெண்ட்மெண்ட் அது நீக்கிடாத.
ஆமா, நீங்க நீக்க சொல்றீங்க. நம்ம சிஎம் வந்துட்டு இவரு ரவிய வந்து கூப்பிட வேணாம், அவரே இங்கேயே இருக்கட்டும்னு சொல்லி இன்னைக்கு பேசியிருக்காருங்களே.
ஆமா, ரவியை ஏன் இருக்கிற ஆர் எஸ் எஸ் ரவினா, ரவியை விட்டாதான் அவன் பேச பேசதான் பிஜேபி வந்து பத்து பர்சன்ட் இருக்கிறது அஞ்சு ஆகி ரெண்டு ஆகி ஒன்னு ஆகி ஜீரோ ஆயிடும். அது வரைக்கும் ஆர் எஸ் எஸ் ரவி இருக்கட்டும். ஏன்னா அவனை அறியாம அவன் உண்மைகளை பல நேரத்துல பேசிடுறான், நாங்களாம் யார் தெரியுமா அப்படின்னு. ஆக தமிழ்நாட்டு மக்களின் முன்னால் ஒரு அப்ரூவர் சாட்சி மாதிரி வந்து சேர்ந்திருக்கிறான். அந்த அப்ரூவராக வந்திருக்கிறதுனால அந்த ஆளே இருக்கட்டும், மாத்திரை கீத்திர போறீங்க அப்படின்னு விட்டு.
ஆஹ் அது திமுக அதனால எழுச்சி பெறுதுன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, மக்களிடம் வந்து நீங்க நாம் பிரச்சாரம் பண்ணுவது ஒரு பக்கம், நம்முடைய எதிரிகள் நமக்காக பிரச்சாரம் பண்ணக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய செயல்பாடுகள். அதுக்காக அழகா சொன்னார், ரொம்ப சாதுரியமான வார்த்தை அது. அது அறிவுள்ளவர்களுக்கு தான் புரியும், அறிவுள்ளவர்கள் தான் அதை பேச முடியும்.
ம்.
அதை அழகாக சொல்லியிருக்கார். இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில் நம்முடைய இந்திய துணைக்கண்டத்தில் யூனியன் கவர்மெண்ட் அந்த யூஜிசி என்ற பேர்ல பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர்களை ஆர் எஸ் எஸ் காரர்களை நியமிக்கணும். ஆர் எஸ் எஸ் காரர்களை நியமிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கு அறிவியல் பூர்வமான வளர்ச்சி இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதன்மையாக இருக்கிறது. இந்தியாவிலேயே கல்லூரிகள் அதிகம் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. இப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் ஏன் மருத்துவ கல்வியை கூட நாசமாக்கக்கூடிய கொடூரமான எண்ணம் படைத்தவர்களாக இந்த பாவிகள் வந்து சேர்ந்திருக்காங்க. இப்படியெல்லாம் வந்து சேர்ந்திருக்கும் போது மருத்துவக் கல்லூரியில வந்து ப்ரொஃபஸராக வர்றதுக்கு, மருத்துவக் கல்லூரியில வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரா வர்றதுக்கு இது வரைக்கும் இருக்கிறதுல என்ன நீ குறை கண்டுபிடிச்ச? எல்லாம் நல்லதானே போய் அது வந்து மக்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற இடம்ல அந்த மருத்துவக் கல்லூரியில ப்ரொஃபசர்ஸ் நியமிக்கிறதுல கல்வி தகுதியில மாற்றம் பண்ணியிருக்காங்க யூஜிசியில, அதையும் மறந்துடக்கூடாது.
ம்.
அப்போ ஒட்டு மொத்தமாக எல்லா கல்விகளையும் கைப்பற்றி ஆர் எஸ் எஸ் வேலையை காட்ட போறானா. இந்தியாவை மகா மகா மோசமான ஒரு நிலைக்கு கொண்டு போற சூழ்நிலையை அந்த யூஜிசியில கொண்டு வர்றதுனால நம்முடைய தலைவர் முதல்வர் அவர்கள் எங்களுடைய தலைவர் தெளிவா சொல்லியிருக்கார்.
நல்லதுங்கண்ணா. பல்வேறு கருத்துக்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி, வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.